சங்கர் இயக்கத்தில் தயாரான ஒரு படத்திற்காக பாடல் எழுதிய வாலி அந்த பாடலுக்காக ஏ ஆர் ரஹ்மான் போட்ட டியூனையே மாற்றியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். இது குறித்து வாலியே பேட்டியில் கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி உட்பட ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் ஹிட் பாடல்களை கொடுத்தவர்தான் வாலிப கவிஞர் வாலி. தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்ட அவர் தற்போதைய முன்னணி நடிகரான சிம்பு வரை பல முன்னணி நடிகர்களுக்கு ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். அதேபோல் M S V, K V Mahadevan தொடங்கி இன்றைய ஏ ஆர் ரஹ்மான் வரை பல இசையமைப்பாளர்களோடு பணியாற்றியிருக்கிறார். அதேபோல் சிவாஜி தொடங்கி இன்றைய முன்னணி நடிகரான சிம்பு வரை பல நடிகர்களுக்கு ஹிட் பாடல்களை கொடுத்த வாலி இயக்குனர் சங்கரின் படங்களில் பாடல்கள் வரவேற்பை பெறுவதற்கான காரணத்தை பற்றி கூறினார். தமிழ் சினிமாவில் ஜென்டில்மேன் தொடங்கி தற்போது வரவிருக்கும் இந்தியன் டூ படம் வரை பல பிரம்மாண்ட வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் சங்கர். தனது படங்களில் பாடல்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று விரும்பும் சங்கர் அதற்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர். பாடல் காட்சிக்காக பிரம்மாண்ட செட் அமைத்து டான்சர்ஸ் எல்லாம் இருந்தாலும் பாடல் வர தாமதமானால் அவர்களை காக்க வைப்பாரே தவிர அவசர கதியில் ஒரு பாடலை எழுதி கொடுக்க சொல்லவே மாட்டார். அதேபோல் ஒரு பாடலுக்காக ஏ ஆர் ரஹ்மான் போட்ட டியூனையே மாற்றினார் கவிஞர் வாலி. சங்கர் இயக்குநராக அறிமுகமானது முதல் அவரது படங்களுக்கு ஒரு ஒரு பாடல்கள் மட்டுமே எழுதி வந்த வாலி இந்தியன் படத்தில் மூன்று பாடல்களை எழுதினார். இதற்காக டியூன் கொடுத்த சங்கர் இந்த மூன்று பாடல்களையும் நீங்கள் இந்த மூன்று பாடல்களையும் நீங்கள் தான் எழுதி கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, எப்பவுமே ஒரு பாட்டு தானே ராசின்னு சொல்லுவீங்க, இப்போ என்ன மூணு பாடல் கேட்குறீங்க என்று வாலி கேட்டார். அதற்கு சங்கர் மூன்று ராசி இருந்தால் என்ன என்று கேட்டு எழுதி தருமாறு கூறினார். இதில் அக்கடானு நாங்கள் நடபோட்ட என்ற பாடல் வாலி எழுதிய முதல் பாடல். இந்த பாடலின் டியூன் ஒரு பிளாட்டாக இருந்தது. இதை கேட்ட வாலி, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ ரகுமான்கிட்ட சொல்லு என்று சங்கரிடம் கூறினார். அதை கேட்ட சங்கர், நீங்கள் சொன்னால் ரகுமான் எதுவும் சொல்ல மாட்டார் என்று சொல்ல டியூனை அட்ஜஸ்ட் செய்து பாடலை எழுதினார். அந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.